சிலர் மட்டும் எப்படி எப்பவும் மகிழ்ச்சியா இருக்காங்க? அதுக்கு பின்னாடி இருக்கும் ரகசியம் இதுதானாம். மகிழ்ச்சியான மக்கள் மகிழ்ச்சியை தேடுவதை நிறுத்துகிறார்கள் அல்லது அதில் கவனம் செலுத்துகிறார்கள். மகிழ்ச்சி என்பது தேடுவதில் வருவதில்லை. அது இயற்கையாகவே நம்மை வந்தடையும். மகிழ்ச்சி என்பது தற்போது எட்டாக்கனியாக மாறி வருகிறது. வளர்ந்துவரும் நவீன உலகில் வேலை பளு, குடும்ப பிரச்சனை மற்றும் வாழ்க்கை பிரச்சனை என பெரும்பாலான மக்கள் கவலையாகவும் மன அழுத்தத்துடனும் வாழ்கிறார்கள். மகிழ்ச்சியாக வாழும் மக்கள் என்பது மிக மிக குறைவாக உள்ளது. வாழ்க்கை என்பது இன்பம் துன்பம் இரண்டும் கலந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் மகிழ்ச்சியான அதிர்வை கொண்டிருக்கும்போது அது ஒப்பிட முடியாதது மற்றும் ஒரு காந்தத்தைப் போல செயல்படுகிறது, சுற்றியுள்ள அனைவரையும் ஈர்க்கிறது. ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வேதனையான நினைவுகள் மற்றும் மன அழுத்தத்தை விட்டுவிட்டு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ விரும்புகிறார்கள். துரதிர்ஷ்டவசமாக இது அவ்வளவு எளிதானது அல்ல. மகிழ்ச்சியாக இருப்பதில் கவனம் செலுத்துவதை கடினமாக்கும் அனைத்து வகையான சுமைகளாலும் வாழ்க்கை உங்களை கீழே இழுக்கிறது. ஆனால் சிலரால் எப்படியோ மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது. அவர்களால் மட்டும் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் மற்றும் எப்போதும் மகிழ்ச்சியான அதிர்வை பராமரிக்க முடியும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஆம் எனில் மகிழ்ச்சியான மக்கள் என்ன செய்கிறார்கள் என்பதற்கான ரகசியத்தை பற்றி பதிவில் தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று. மகிழ்ச்சியை தேடுவது. நீங்கள் மகிழ்ச்சியை கண்டறிவதில் உங்கள் மனதை அமைத்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் மகிழ்ச்சிக்கான தேடலானது நீங்கள் மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியற்றவராக இருக்கிறீர்கள் என்பதை உணர்த்துகிறது. மகிழ்ச்சியான மக்கள் மகிழ்ச்சியை தேடுவதை நிறுத்துகிறார்கள் அல்லது அதில் கவனம் செலுத்துகிறார்கள். மகிழ்ச்சி என்பது தேடுவதில் வருவதில்லை. அது இயற்கையாகவே நம்மை வந்தடையும். இரண்டு. இணைப்புகளை உருவாக்குவது. ஆழமாக உணர வேண்டுமானால் உணர்வுபூர்வமாக செழுமையாகவும் தூய்மையாகவும் வாழ வேண்டும். மகிழ்ச்சியான மக்கள் மற்றவர்களுடன் தொடர்புகளை உருவாக்குகிறார்கள். அவர்கள் மக்களுடன் இணைந்திருக்க விரும்புகிறார்கள். அதனால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு இருப்பு இல்லாமல் இருக்க முடியாது. அது சோகமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் உணர விரும்புகிறார்கள். அதுவே அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. மூன்று. தங்களை குணப்படுத்துவதில் கவனம் செலுத்துவதில்லை. மகிழ்ச்சியான மக்கள் பிரச்சினைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்துவதில்லை. அவர்கள் ஓட்டத்துடன் செல்ல விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் தவறுகளுக்கு முழு மனதுடன் மன்னிப்பு கேட்கிறார்கள் மற்றும் அவர்கள் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். அவர்கள் விஷயங்களை சரியாகச் செய்வதில் ஆர்வம் காட்டுவதில்லை. அவர்கள் மக்களை தங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்ள அனுமதிக்கிறார்கள். நான்கு. விஷயங்களை இலகுவாக வைத்திருப்பது. அவர்கள் மன அழுத்தம் அல்லது விஷயங்களைப் பற்றி கவலைப்பட மாட்டார்கள். மகிழ்ச்சியான மக்கள் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ள விரும்புகிறார்கள்.
வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலைகளைப் பற்றி அவர்கள் வலியுறுத்தவில்லை என்பதல்ல. ஆனால் அவர்கள் எப்போதும் நேர்மறையான பக்கத்தில் இருக்க முயற்சி செய்கிறார்கள். அதன் பிறகு எந்த பிரச்சனையும் ஏற்படாத வகையில் விஷயங்களைச் சிறப்பாகச் செய்வது பற்றி சிந்திக்கிறார்கள். ஐந்து குறைபாடுகளை ஏற்கிறார்கள். மகிழ்ச்சியான மக்கள் தங்கள் சொந்த குறைபாடுகள் மற்றும் குறைபாடுகளைப் பற்றி ஒருபோதும் கவலைப்படுவதில்லை. அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். சில சமயங்களில் கேலி செய்கிறார்கள். அவர்கள் கவலை மற்றும் மன அழுத்தம் தங்கள் மனதை கைப்பற்றுவதற்கு போதுமான அளவு முன்னுரிமை கொடுப்பதில்லை. அவர்கள் எல்லா எதிர்மறைகளையும் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்கிறார்கள்.